K.
மக்களை காக்க தமிழகத்தை மீட்க திருச்சிக்கு வருகை தரும் குடிமராமத்து நாயகன், மாணவர்களின் நம்பிக்கை, எதிர்கால தமிழகம் எடப்பாடியாரை வருக வருகவென வரவேற்கிறோம்.
Palaniswami என்னும் நான்.
புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தை வரவேற்பது ஆர் மனோகரன், BSc ex-MLA, கழக அமைப்புச் செயலாளர், முன்னாள் அரசு தலைமை கொறடா.
திருச்சி மாநகராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இந்த மாநகராட்சியில பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றுவதற்காக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே 1000 கோடி நிதியை மத்திய மாநில அரசு இந்த பகுதி மக்களுக்காக வழங்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 1000 கோடி. இதுல பல்வேறு திட்டப்பணிகளை எடுத்து இந்த திருச்சி மாநகரம் மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகர மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சென்னை திருச்சி மாநகராட்சியில எண்ணி பாருங்க, மின் கட்டணம் 67% உயர்ந்து போச்சு. 67% மின் கட்டண உயர்வு. வீட்டு வரி 100% உயர்ந்து போச்சு. கடைக்கு 150% வரி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, குடிய வரி, குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். இந்தியாவிலே குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு விலைவாசி மின்னை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு மக்கள் படுகிற துன்பத்தை பத்தி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. இன்றைக்கு நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் இந்த விலைவாசி உயர்வால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுத்ததா தெரியல. இதே அதிமுக ஆட்சியில ஒப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அரிசி என்ன விலை, பருப்பு என்ன விலை, எண்ணெய் என்ன விலை, இதையெல்லாம் சற்று எண்ணி பாருங்க. அதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு இந்த 51 மாத காலத்துல விலைவாசி விண்ணை முட்டுகிட்ட அளவுக்கு உயர்ந்து ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விலைவாசி உயர்கின்ற பொழுது அதற்கென்று கட்டுப்படுத்துவதற்காக விலை கட்டுப்பாட்டு நிதி ஒரு நிதியை ஒதுக்கி இன்றைக்கு எந்த உணவுப் பொருள் விலை ஏறுதோ அந்த உணவுப் பொருளை விலை உயர்வு வந்து கட்டுப்படுத்த எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு சென்று அந்த உணவுப் பொருளை கொள்முதல் செஞ்சு அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கூட்டுறவு துறையின் மூலமாக விற்பனை செஞ்சு விலை கட்டுப்பாட்டுக்குள் வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
தம்பி அந்த நேரம் லைவ்ல இருக்கிற கொஞ்சம் கீழே இறக்குங்க தம்பி, கொஞ்சம் இறக்குங்க. அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? மக்களோட ஆட்சி தொடர வேண்டுமா? ஆக இது மக்களுக்காக திமுக ஆட்சி இல்ல, வீட்டு மக்களுக்காக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், அதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பார்க்கப்படுகின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக ஆட்சி செய்தது. திராவிட முன்னேற்ற கழகம் குடும்பத்துக்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற பொது தேர்தல். ஏதோ நாங்கள் அரசியல் கால் புழுச்சிக்காக பேசுவதாக நினைத்து விடாதீர்கள். யதார்த்த உண்மை நீங்க சிந்திச்சு பாருங்க. 2021க்கு மிந்தி மக்களுக்கு விலைவாசி எப்படி இருந்தது, சட்ட ஒழுங்கு எப்படி இருந்தது, நாட்டு நிலவரம் எப்படி இருந்தது எண்ணி பாருங்க. 2021 இருந்து 2026 வரை, 2025 வரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு துறை வாரியாக எண்ணி பாருங்க. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு திறமையற்ற நிர்வாகம் இருக்கின்ற காரணத்துல மக்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு அரசாங்கம் மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் வீட்டு மக்களை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, அதற்கு என்ன வழிமுறை, அதை கண்டறிந்து உரிய முறையில செயல்பட்டா மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். திமுக அப்படி அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் அரசாங்கமா பார்க்கிறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. ஆக அண்ணா திமுக திமுக உள்ள வேறுபாடு இதுதான். அதோட கல்வியில அண்ணா திமுக ஆட்சியில பாருங்க, ஒரு நாடு சிறந்து வளர வேண்டும் என்றால் கல்வியில ஒரு புரட்சியும் மறுமலர்ச்சி அண்ணா திமுக ஆட்சியில ஏற்படுத்தப்பட்டு விட்டது. இன்றைக்கு பல துறை இன்னைக்கு அரசாங்கத்தில் இருக்குது. இன்னைக்கு அதிகமா நிதி ஒதுக்கீடு செய்த துறை கல்வித்துறை. இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற காலகட்டத்திலே இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு கல்வியில் ஒரு புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு கல்வி நிறைந்த மாநிலமாக உருவாக்கத்திற்கு அடித்தளமிட்ட கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதிமுக ஆட்சியில் தான் இன்றைக்கு பள்ளிகள் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டது. அதனால் கற்போட எண்ணிக்கை அதிகரிச்சது. அதிமுக ஆட்சியில் தான் நிறைய கல்லூரிகளை திறந்தோம். ஒரே ஆண்டு 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சிருக்கிறோம்.
தமிழக வரலாறுலயே, இந்திய வரலாறுலயே எந்த மாநிலத்திலும் ஓராண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்றை படைத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது 6 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தாங்க. 2021 இருந்து 2011 இருந்து 2021 வரை 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில சுமார் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான சிறப்பான சிகிச்சை அந்த மருத்துவமனை மூலமாக கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு ஆகுது. ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வர முடிஞ்சுதா? திறமை வேணும். திறமை இல்லாத ஒரு அரசாங்கம், திறமையற்ற முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால தமிழ்நாடு இன்றைக்கு மற்ற மாநிலத்தில் ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய நிலைமை சரிந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றது, கல்வி வளர்ச்சி பெற்றது. இன்றைக்கு விடியா திமுக அரசுல அதையெல்லாம் படிப்படியாக மங்கி வருகிறது. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரசாங்கத்தின் சார்பாக திறக்கப்பட்டு ஏழை எளிய சாதாரண குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 21 பாலிடெக்னிக், 21 பாலிடெக்னிக், 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம். அதோட இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது கால்நடை பூங்கா அற்புதமாக கட்டி கொடுத்தோம். அது பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு தமிழகத்திலே உயர்கல்வி படிப்பதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் 2019-20 நாம் அடைஞ்சோம். இப்ப இல்லைங்க, அதிமுக ஆட்சி 2019-20 உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் அதிமுக ஆட்சியில. சிந்திச்சு பார்க்கணும். ஒரு நாடு ஏற்றம் பெற கல்வி முக்கியம். கல்வி மையமாக வைத்துத்தான் அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும். அந்த வளர்ச்சியை கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி, தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பல்வேறு சூழ்நிலை காரணமாக கல்வி கற்க முடியாத சூழ்நிலை. அதற்கு மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு தேவையான வசதி செய்து கொடுத்தோம். காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, பள்ளிக்கு அந்த புத்தகத்தை கொண்டு போவதற்கு பைய, சரியான நேரத்தில் பள்ளிக்கு செல்வதற்கு விலையில்லா சைக்கிள், அதோட அறிவுபூர்வமான கல்வி அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்குவதற்காக லேப்டாப் கொடுத்தோம். விலையில்லா லேப்டாப் கொடுத்தோம்.
இன்றைக்கு தமிழகத்திலே 52,35,000 மாணவ மாணவிக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த நாட்டை ஆளக்கூடிய சிங்க குட்டிகள் மாணவ மாணவிகள், அவருடைய திறமையை வளர்க்க வேண்டும். இதுதான் புரட்சி தலைவர் அம்மா தொலைநோக்கு சிந்தனையோடு அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை மாணவர்கள், நடுத்தர மாணவர்கள், அப்படிப்பட்ட மாணவருடைய வளர்ச்சியை பார்த்தாங்க. அவர்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்காக 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 52,35,000 மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்து நல்ல கல்வி கொடுத்து இன்றைக்கு பிரைவேட் பள்ளியில், அதாவது தனியார் பள்ளிக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை தயார் செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோட தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. சட்ட ஒழுங்குன்னா சந்தி சிரிக்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடந்திருக்கு. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, நகரத்திலிருந்து கிராமம் வரை போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. எல்லா இடத்திலையும் இன்றைக்கு பரவி விட்டது இந்த போதைப் பொருள் நடமாட்டம். அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்த அரசை பல முறை எச்சரிக்கை விடுத்தோம். சட்டமன்றத்திலையும் தெரிவித்தோம், வெளியில் பொதுக்கூட்டத்திலையும் பேசினோம், அறிக்கையின் வாயிலாக தொலைக்காட்சியின் வாயிலாக பேட்டி கொடுத்தோம். எந்தவித விடிவு காலம் தமிழகத்துக்கு பிறக்கவில்லை. இன்றைக்கு முதலமைச்சரை ஒத்துக்கொண்டார். அவர் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞருக்கு கோரிக்கை வைக்கிறார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்பொழுது எல்லாம் போதைக்கு அடிமையாகி சீரழிந்த பிறகு இப்போ முதலமைச்சர் இப்படிப்பட்ட ஒரு செய்தி வெளியிடுறார். பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வருகின்ற பிரச்சனை, இந்த போதைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அடிமையாகிட்டா அவர்கள் மீட்டெடுக்க முடியாது. ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்தில் எச்சரித்து விட்டோம். இந்த அரசு அதிலே சரியாக கவனம் செலுத்தாத காரணத்தினால் இன்றைய தினம் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இந்த போதை ஆசாமிகளால் தான் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் 20 நாள்ல 11 பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது. இதெல்லாம் பத்திரிகையில் வந்து ஊடகத்தில் வந்த செய்திகள். ஆக இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் அரசாங்கம் சரியான நிர்வாகம் செய்யாத காரணத்திலே. இன்றைக்கு நிர்வாக சீர்கேட்டால் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அதிகமாக வாழ்கின்ற மக்கள் எந்த பகுதியில் இருக்குதோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கிள்ளி கொண்டாந்தோம். 2000 அம்மா மினிக்கிள்ளி கொண்டாந்தோம்.
அத்தனையும் ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அவர்கள் நோயாய்ப்பட்டா அங்கே அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசு. அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இன்றைய முதலமைச்சர் ரத்து பண்ணியிருக்கிறார். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக் திட்டம் தொடரும். 2000 4000 ரூபாய் மினி கிளினிக் கொடுக்கப்படும். அதோட தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் அதையும் நிறுத்தி விட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சி இருக்கிற பொழுது திருமண உதவி திட்டம் 27,000 50,000, அதோட தாலிக்கு தங்கம் ஒரு சவரன். அதை ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக திருமணம் தடைபடுகிறது. மாண்பு அம்மாவர்கள் தொலைநோக்கு சிந்தனையோடு இதை சிந்தித்து திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம் அதை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று நிறைவேற்றினார்கள். சுமார் 6 லட்சம் பேர்களுக்கு அதிமுக ஆட்சியில் இந்த திட்டத்தின் வாயிலாக நன்மை கிடைச்சது. அதையும் நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் தொடரும். அதோட இந்த திருமண உதவி திட்டத்தின் கீழ் இருக்கின்ற அந்த மணப்பெண்ணுக்கு அற்புதமான பட்டு சேலை அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்படும். மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். இதை நிறுத்தினா நாங்க விட்டுருவோமா? ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம், ஏழைகளுக்காக எந்தெந்த திட்டத்தை கொண்டு வந்தோமோ அதையெல்லாம் இந்த அரசு நிறுத்தப்பட்டு சாதனை படைச்சிருக்குது. அதுலதான் சாதனை படைச்சிருக்குது, நிர்வாகத்தில் இல்ல. ஆக ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட அண்ணா திமுக ஆட்சியிலே அந்த திட்டத்தை நிறுத்திய அரசு விடியா திமுக அரசு. மீண்டும் அந்த ஏழைகள் நன்மை பெறுகின்ற விதமாக இந்த திட்டங்கள் எல்லாம் தொடரும் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதோட கட்டுமான பொருட்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் நகர பகுதி. இன்னைக்கு நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பம் வீட்டு கட்டுவதா கனவுல வீடு கட்டி மகிழ்த்துக்கலாம். நிஜத்துல வீடு கட்ட முடியாது திமுக ஆட்சி இருக்கின்ற வரை. அண்ணா திமுக ஆட்சியில ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபாய்க்கு வித்தது. இன்னைக்கு ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய். ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் 2000 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது. அன்றைக்கு திமுக ஆட்சியில 4500 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அதே போல ஒரு மூட்டை சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்ல 240 ரூபாய். இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஒரு மூட்டை சிமெண்ட் 350 ரூபாய். அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு செங்கல் 6, இன்னைக்கு ஒரு செங்கல் 10 ரூபாய்க்கு விற்குது. அதில் மரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி 400 ரூபாய், 40,000. இன்னைக்கு திமுக ஆட்சியில் 70,000. ஆக இப்படி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் அதை சேர்க்கப்பட்டு இந்த கட்டுமான பொருட்களுடைய விலை குறைக்கப்படும் என்று அவருடைய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். ஆனா அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா எல்லாத்துலையும் கமிஷன் வருது. அப்புறம் எங்க போய் குறைக்க போறாங்க? குறைப்பாங்களா?
குறைக்க மாட்டாங்க. கமிஷன்ல எது எது வருதோ அதையெல்லாம் இன்னும் மேல விலையேற்றம் தான் பார்ப்பாங்களே, அது குறைப்பதில்லை. அண்மையில் ஒரு 3 நாளைக்கு முந்தி எங்களுக்கு கிடைத்த செய்தி, இந்த ஜல்லி எம்சான் தயாரிக்கின்ற அந்த உரிமையாளர்கிட்ட ஒரு டன்னுக்கு 100 ரூபாய் கமிஷன் கொடுக்க வேண்டும்னு அந்த துறையுடைய அமைச்சர் இன்றைக்கு ஆதாரம் இல்லாத ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டதாக தகவல். ஆக ஏற்கனவே விண்ணை முட்டுகின்ற அளவு கட்டுமான பொருளுடைய விலை உயர்ந்திருக்குது. மேலும் 100 ரூபா இவர்களை வசூல் செஞ்சா எப்படி அந்த கட்டுமான பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க தாக்கு பிடிக்க முடியும்? அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படாது என்பதை எண்ணி பார்க்க. எல்லாத்திலையும் ஊழல். இன்னைக்கு கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது. ஏன்னா இந்த ஆட்சி வரப்போறது இல்லைன்னு முடிவு கட்டிட்டாங்க. மக்களுடைய செல்வாக்கு இழந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. முடிவு பண்ணாங்க, எரியிற வீட்டுல பிடுங்குவது மிச்சம்னு இருக்கிற காலத்துல எதுல எதுல கொள்ளையடிக்க முடியுமோ அதெல்லாம் கொள்ளையடித்துக்கு தயாராயிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு விலையேற்றம். எந்த ஆட்சியிலையும் இவ்வளவு விலையேற்றம் இருந்ததே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த கட்டுமான பொருட்களின் விலை மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து இந்த கட்டுமான தொழில் செய்கின்றவர்கள் அத்தனையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கட்டுமானம் செய்கின்ற நம்முடைய வீட்டு உரிமையாளர், நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் கடுமையா இதனால பாதிக்கப்பட்ட என்று நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு இதய புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சர் வந்து திடீரென்று துரதிருஷ்டவசமாக இறந்த பிறகு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மேதக ஆளுநர் அவர்கள் நீங்கள் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் சட்டமன்றத்தில் என்று சபாநாயகருக்கு உத்தரவு போட்டு சட்டப்பேரவைத் தலைவர்கள் என்னிடத்திலே நீங்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று என்னை வேண்டுகோள் வைத்ததின் விளைவாக நான் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கின்ற தீர்மானத்தை கொண்டு வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தலைவர் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் எழுந்து கூச்சல் போட்டு என்னுடைய டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க. சகோதரர் அருமை சகோதரர் தங்கமணி டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க. அதோட சட்டமன்ற பேரவைத் தலைவர் இருக்கையிலிருந்து சட்டமன்ற பேரவைத் தலைவர் கீழே இழுத்து விட்டு திமுக சட்டமன்ற உறுப்பினர் அமர்ந்து ஒரு காட்சி அளிச்சாங்க. சட்டம் இயற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ரகளையில் ஈடுபடுகின்ற ஆட்சி தொடர வேண்டுமா? அது மட்டும் இல்ல, அப்பொழுது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு ஸ்டாலின் என்ன நினைச்சாரோ தெரியல, சட்டை கிழிச்சிட்டு வீதியில் நடந்து போறார். சட்டை கிழிச்சிட்டு வீட்டில். அதே போல 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய பேராதரவை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்று admk தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அப்ப சட்ட வேஸ்ட் ரெண்டு கிழிச்சுக்கிட்டு சாலையில போக போறார். அதான் நடக்கும். அதோட admk ஆட்சி இருக்கின்ற பொழுது கொரோனா காலம், ஓராண்டு கொரோனா காலம், ஓராண்டுல மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் விலையில அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம். அம்மா உணவகத்தில் ஓராண்டு விலையில்லாம உணவு கொடுத்தோம். அதுவும் கர்ப்பிணி தாய்மார்கள், நம்முடைய முதியோர்கள், அதே போல மாற்று திறனாளிக்கு அவருடைய இல்லம் தேடி நாள் ஒன்றுக்கு 7 லட்சம் மக்களுக்கு அம்மா உணவகம் சமூக கூடத்திலிருந்து உணவு தயார் பண்ணி சுட சுட கொரோனா காலத்தில் கொடுத்த அரசாங்கம் admk அரசாங்கம். அதே நேரத்தில் எல்லா ரேஷன் அட்டைக்கும் 1000 ரூபாய் கொடுத்தோம் அந்த நேரத்தில். அதே போல தைப்பொங்கல் என்று தைப்பொங்கல் பரிசா 2500 ரூபாய் நம்ம எல்லா ரேஷன் கார்டு கொடுத்தோம். கொரோனா காலம் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டன, கல்லூரி மூடப்பட்டு விட்டது. கல்லூரியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தணும், ஆன்லைனில் தேர்வு நடத்தணும், தேர்ச்சி பெற்றாங்க, பட்டம் வாங்கினாங்க. பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், போட்டு கொடுத்தோம்ல. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும், சேலை வழங்கப்படும், சேலை வழங்கப்படும். அதே போல ஏழை மக்கள், தொழிலாளி, ஏழை தொழிலாளிகள், தாழ்த்தப்பட்ட மக்கள், வீடு இல்லாதவங்களுக்கு admk அரசாங்கமே வீட்டு மனை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதோட நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர்கள் என்னை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தாங்க. எங்களுடைய தொழில் நசிவடைந்து விட்டது, எங்களுக்கு பல்வேறு பிரச்சனை இருக்கின்றது, உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர்கள் அந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தில் பதிவு செய்த ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வாங்குவதற்கு 75,000 ரூபாய் மானியமாக கொடுக்கப்படும். ஒவ்வொரு ஆட்டோவுக்கு 75,000 ரூபாய் மானியமாக கொடுக்கப்படும். அதே போல இஸ்லாமிய பெருமக்களுக்கு admk ஆட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சி தலைவர் அவர்களை சார்ந்த கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் ஒரு தவறான அவதூறான பிரச்சாரத்தை பரப்பிட்டு வராங்க. அதில் கூட்டணி திமுக கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கட்சி தலைவரும் ஒரு தவறான கருத்து. admk Bharatiya Janata கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு admk ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க என்று ஒரு தவறான பொய்யான செய்தியை தொடர்ந்து பரப்பி வராங்க. முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக admk ஆட்சியில் சிறுபான்மை மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து அதனால் சிறுபான்மை மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 2001ஆம் ஆண்டு நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் அம்மாவை சந்தித்து புனித ரம்லான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேணும்னு கேட்டாங்க. சுமார் 5400 மெட்ரிக் டன் அரிசி அதிமுக ஆட்சியில் இஸ்லாமிய பெருமக்களை கோரிக்கை ஏற்றுக் கொடுத்தோம். நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தனக்கட்டைகள் வேணும்னு கேட்டாங்க. விலையில்லாம சந்தனக்கட்டை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியமாக வழங்க வந்த அந்த நிதியை நிறுத்தப்பட்டு விட்டது. எனவே இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். அந்த மானியம் தொடர வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு ஹஜ் புனிதம் பயணம் மேற்கொள்கின்ற நிதியை நிறுத்தினாலும் மாநில அரசு தொடர்ந்து அந்த நிதியை வழங்கப்பட்டது. அதோட 2021 ஆண்டு இந்த மானியம் போதாது, உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. 2021 அம்மாவுடைய அரசு அந்த ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு அந்த நிதியை 6 கோடியிலிருந்து 12 கோடியாக உயர்த்தி வழங்கிய அரசு அதிமுக அரசு. ஹஜ் புனிதம் ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கி செல்ல வசதியாக ஹஜ் இல்லம் கட்ட வேண்டும், அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று கேட்டார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்று 15 கோடி ரூபாய் ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசு அதிமுக அரசு. 2016 முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பு வழங்க திட்டத்தை துவங்கியது அதிமுக அரசு. உலமாக்கள் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை 2400 2600 உயர்த்தப்பட்டு அவருடைய ஓய்வூதியம் 750 3000 உயர்த்தி வழங்கியது அதிமுக அரசு. உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் ஒவ்வொரு இருசக்கர வாகனத்துக்கு 27,000 மானியம் கொடுத்தோம். வகுப்பு வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளி வாசல்கள் தர்காக்களுக்கு பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நிதி உதவி அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிடப்பட்டது அதிமுக ஆட்சியில். 2018 ஆண்டு டெல்டா மாவட்டத்தில் கனமழை, அந்த கனமழையில் அங்கு இருக்கிற நாகூர் தர்கா குளக்கரை சேதமடைந்தது. அந்த குளக்கரை நானே நேரில் பார்வையிட்டு அந்த குளக்கரையை சரி செய்ய 4 கோடி 25 லட்சம் ரூபாய் அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செஞ்சு குளக்கரையை சரி செய்த அரசு அதிமுக அரசாங்கம். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்தது அதிமுக ஆட்சியில். அதோட இன்றைக்கு மறைந்த பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam அவருடைய நினைவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தொடங்கப்பட்டது அதிமுக ஆட்சி. 2017 ஆண்டு திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில். கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைத்தது அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து, அதே போல கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம். இந்தியாவிலே முதல் முறையாக கிறிஸ்தவ மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கிறிஸ்தவ தேவாலயத்தின் புனரமைக்கு நிதி 5 கோடி ரூபாய் உயர்த்தி வழங்கப்பட்டது. ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரிகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு 28,000 இருந்ததை 38,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. பின்னர் முழு மானியம் வழங்கப்படும் என்ற உத்தரவாதம் வழங்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திமுக ஆட்சி செய்யவில்லை. கிறிஸ்துவ அருட்சகோதரிகளுக்கு ஜெருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சிறுபான்மை மாணவர் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் முழுமையாக வழங்கப்பட்டது. 2011 2021 வரை சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த 37,16,000 மாணவ மாணவிகளுக்கு 884 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் சுதந்திரமாக முழுமையாக செயல்படும் விதத்தில் அரசு முழுமையான ஒத்துழைப்பு அந்த சிறுபான்மை மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தமிழகத்திலே 31 ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி அதிமுக கட்சி. 31 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. மக்கள் அமைதியா வாழ்ந்த காலம் 31 ஆண்டு காலம். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக விளந்த காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலம் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து அதிமுக ஆட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். திருச்சி என்றால் மலைக்கோட்டை, அந்த மலைக்கோட்டை அதன் நுழைவாயிலான மெயின் கார்டு கோட்டை சீரமைப்பு செய்து மின்வொளியில் பிரகாசிக்க செய்தது அதிமுக அரசு. அங்கு புராதன தன்மையுடன் பூங்கா 39 கோடி மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டது அதிமுக ஆட்சி. மேலும் திருச்சி மாநகரில் 16 பூங்காக்களை உருவாக்கப்பட்டது. 5 போக்குவரத்து திட்ட அழகுபடுத்தும் பணியை 16 கோடி மதிப்பீட்டில் செய்யப்பட்டது. திருச்சி மாநகரத்தில் ஏற்படும் வெள்ள பாதிப்புகளை தடுக்க உய்யகொண்டான் கால்வாய் 18 கோடி மதிப்பீட்டில் கரையில் மேம்பாடு செய்யப்பட்டது. திருச்சி மாநகரை பிரகாசமாக செய்ய ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் LED மின் விளக்குகள் பொருத்தப்பட்டது. சத்திரம் பேருந்து நிலையம் 28 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டது. வாகனங்கள் நிறுத்த 19 கோடி மதிப்பீட்டில் பன்னாட்டு வாகன நிறுத்தமிடம் அமைக்கப்பட்டது. 90% பணிகள் முடிவடைந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சி வந்த பிறகு சிக்கர் வட்டி திறக்கப்பட்டது. திருச்சியில் மிக பழமையான தண்ணீர் தொட்டிகள், குடிநீர் குழாய்கள் நவீன தரத்துடன் சீரமைக்க கடந்த அதிமுக ஆட்சியில் திட்டமிட்டு டெண்டர் விடப்பட்டது. தற்போது அந்த திட்டம் 2014 கோடி செலவில் செயல்படுத்தி வருகிறது. இதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதே போல சார் ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. அதே போல மறைந்த MK Thyagaraja பாகவதற்கு அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் 90% பணிகள் அதிமுக ஆட்சியில் முடிவடைந்தது. ஸ்டாலின் ஆட்சிக்கு சிக்கல் வெட்டி திறந்திருக்கிறாங்க. அதேபோல மறைந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களது மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் ஸ்டாலின் சிக்கர் ஒட்டி திறந்தார். இதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாட்டிற்காக உழைத்தவர்கள், தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த தேச தலைவர்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மணிமண்டபம் திருவுருவச்சிலை அமைக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம் நேரத்தில் தெரிவித்து பல கோரிக்கைகள் கொடுத்திருக்கீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் அதிமுக ஆட்சியிலே நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற்று, ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் கூட்டணி வேட்பாளர் போட்டுகின்ற அந்த சின்னத்திற்கு வாக்களித்து அவரையும் வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin.
மக்களை காக்க தமிழகத்தை மீட்க திருச்சிக்கு வருகை தரும் குடிமராமத்து நாயகன் மாணவர்களின் நம்பிக்கை எதிர்கால தமிழகம் எடப்பாடியாரை வருக வருகவென வரவேற்கிறோம். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணத்தை வரவேற்பது ஆர் மனோகரன், BSc ex-MLA, கழக அமைப்புச் செயலாளர், முன்னாள் அரசு தலைமை கொறடா.